வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி.
நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வெற்றியும் தோல்வியும் ரொம்ப சின்ன வித்தியாசத்தில் தான் மாறுபடும். நம்ம எந்த ஒரு வேலை செய்யும் போதும் அதோட பொறுப்பை உணர்ந்து அந்த கடமையை கரெக்டாக செய்யணும்னு முழு முயற்சி எடுத்து செஞ்சோன்னா கண்டிப்பாக அதில் வெற்றி கிடைக்கும். அதே வேளையில் நம்ம இப்போ இந்த வேலையை செய்யணுமா, ஐயோ வேறு வழியே இல்லாமல் கடமைக்கு நம்ம ஒரு வேலை செஞ்சோன்னா கண்டிப்பாக அதில் தோல்வி தான் கிடைக்கும்.
காயங்களோடு சிரிப்பது எளிதல்ல, அப்படி நீ சிரிக்க தொடங்கி விட்டால் எந்த காயமும் பெரிதல்ல.
நண்பர்களே, பொதுவாக வாழ்க்கை நிறைய கஷ்டங்களையும் வலிகளையும் நிறைந்து தான் இருக்கும். ஆனால் அந்த நேரங்களில் நம்மளால் சிரிக்கவே முடியாது. ஆனால் அந்த வலிகளையும் தாண்டி நம்ம சிரித்து பழகிட்டோன்னா எவ்வளோ பெரிய கஷ்டத்தையும் நம்மளால் எதிர்கொள்ள முடியும். அதே மாதிரி வாழ்க்கையில் நமக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனை நமக்கு பெருசாகவும் தெரியாது. நண்பர்களே, அதனால் வாழ்க்கையில் முடிஞ்ச வரைக்கும் சிரித்து சந்தோஷமாக இருங்க. நன்றி நண்பர்களே.